வாழ்தல் ஒவ்வொரு மனிதனுக்குமான அடிப்படை சுதந்திரம் என்று சொல்லலாம். ஒரு மனிதன் தான் விரும்பிய நிலத்தில் வாழக்கூடிய உரித்துடையவனாகவே மனித உரிமைகளுக்கான சாசனங்கள் அடையாளப்படுத்துகின்றன. ஆனால் இந்த விடயத்தில் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் அது மறுக்கப்பட்ட ஒன்றாகவே இலங்கையின் மனித உரிமை நிலவரங்கள் இன்று வரை மிக மோசமாக எக்காலமிட்டுக் கொள்கின்றன. காலத்தின் போக்கில் நீண்ட காலமாக ஈழத்தமிழர்கள் தமது மரபு வழி தாயகமான நிலங்களில் சுயநிர்ணய உரிமையோடு கூடிய வாழ்க்கை உரிமையை ஸ்ரீலங்காவின் சிங்கள அதிகார வர்க்கத்திடம் கோரி வருகின்ற போதிலும் அவர்கள் மீது காலங்காலமாக ஸ்ரீலங்காவின் அரச இயந்திரமும் கடும்போக்கு சிங்களவர்களும் படுகொலைகளை கட்டவிழ்த்து விடுவதே வரலாற்று வழிநடுகிலும் இடம்பெற்று போன பதிவுகளாகின்றன. அவ்வாறான ஒரு கொடூரமான மனிதத்தன்மையற்ற ஒரு நிகழ்வாகவே கடந்த 1996ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி ஈழத்தமிழர்களின் வரலாற்று தலைநகர் என்று சொல்லப்படுகின்ற திருகோணமலை மாவட்டத்தின் கிளிவெட்டி குமாரபுரம் பகுதியில் மிக மிலேச்சத்தனமான ஸ்ரீலங்காவினுடைய அரச பாதுகாப்பு இயந்திரம் நிகழ்த்திய படுகொலை சம்பவமும் பதிவாகிறது. இன்று போல அன்று ஒட்டுமொத்த ஸ்ரீலங்காவும் தனது 48வது சுதந்திர தினத்தை கொண்டாடி களைத்திருந்தது. ஆனால் ஈழத்தமிழர்களோ கிடைக்காத சுதந்திர தினத்தை கொண்டாட தயாராகவில்லை. வழமை போல தமது உரிமைகளுக்கான கோரிக்கைகளோடு நகர தலைப்பட்டனர். இந்நிலையில் அன்று கிளிவெட்டி குமாரபுரம் என்ற பூர்வீக tamil கிராமத்தின் மீது தமது சுற்றி வளைப்பை முடுக்கிவிட்டது ஸ்ரீலங்காவின் அரச இராணுவமும் அதன் துணை இராணுவ குழுவான ஊர்காவற்படையும் இணைந்து குமாரபுரம் கிராமத்தவர்களை மோசமாக படுகொலை செய்தன. குமாரபுரம் படுகொலை அல்லது கிளிவெட்டி படுகொலை என ஈழத்தமிழர்களின் வலி நிறைந்த வரலாற்று பக்கங்களில் பதிவாகும் குறித்த படுகொலையானது ஈழத்தமிழர்களின் படுகொலைகளின் வரலாற்றில் அதிபயங்கரமானது என பதிவாகிறது. இதன்போது 9 பெண்கள், 12 வயதுக்கு கீழ்ப்பட்ட 9 பிள்ளைகள் உட்பட 24 பேர் ஈழத்தமிழர்கள் என்ற ஒரே காரணத்தினாலேயே படுகொலை செய்யப்பட்டனர். இவர்களுடன் மேலும் 26 பேர் மிக மோசமாக தாக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்தனர். வலிகளை சுமந்தும் நீதி புறக்கணிப்புக்குட்பட்டும் தமது சொந்த நிலங்களிலேயே அகதிகளாகவும் அனாதைகளாகவும் துர்ப்பாக்கிய பிறப்பினை வாசமாக்கிக் கொண்ட குமாரபுரத்தில் வாழ்ந்து வந்த அப்பாவி tamil மக்களையும் குழந்தைகளையும் ஈவிரக்கமின்றி கொன்று தமது இனவாத பசியை போக்கிக் கொண்டவர்கள் என அடையாளம் காணப்பட்ட இராணுவம் மற்றும் ஊர்காவற்படையைச் சேர்ந்த பலரை ஸ்ரீலங்கா அரசு கைது செய்து கடந்த 2004 வருடமளவில் விசாரணைகளை ஆரம்பித்தது. ஆன போதிலும் அந்த கைதுகள் விசாரணைகள் எல்லாம் விழலுக்கிரைத்த நீர் என்பது போல ஈழத்தில் தமிழர்கள் மீது வடக்கில் வல்வெட்டித்துறை தொடங்கி தென்கிழக்காய் வீரமுனை வரை நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளைப் போலவே இங்கும் நீதி மறுக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகி போனது.
குறித்த படுகொலை சம்பவங்களின் மீதான வாழும் சாட்சியங்களை பதிவு செய்த மரிசா டி சில்வா அவர்களினால் குமாரபுரம் படுகொலைகளின் 21ஆம் ஆண்டு நினைவாக எழுதிய கட்டுரையொன்றில், என்னை சுடுங்கள், ஆனால் தயவு செய்து எனது பிள்ளைகளை கொல்ல வேண்டாம் என்று கந்தப்பொடி கமலாதேவி கிளிவெட்டி குமாரபுரத்தில் உள்ள தமது வீட்டுக்கு வெளியில் வைத்து இலங்கை இராணுவத்தால் தாம் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு சற்று முன்னதாக அவரது தலைக்கு மேலாக இரு கைகளையும் கூப்பி கெஞ்சியிருந்தார். 58வது மற்றும் தெஹிபத்த முகாம்கள் மற்றும் கிளிவெட்டி சோதனை சாவடியைச் சேர்ந்த இராணுவத்தினரால் tamil கிராமத்தவர்கள் 26 பேர் கொடூரமாக கொல்லப்பட்ட குமாரபுரம் படுகொலையின் 21ஆம் ஆண்டு நினைவு தினம் 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்டது. 6 பெண்களும் 5 ஆண்களும் மற்றும் 13 சிறுவர்களும் இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்டவர்களில் ஒரு கர்ப்பிணி தாயும் 15 வயது சிறுமியொருவரும் அடங்குகின்றனர். கொல்லப்படுவதற்கு முன்னதாக அந்த சிறுமி இராணுவ குழுவொன்றினால் கூட்டாக பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என குறித்த சிங்கள சமூக செயற்பாட்டாளர் குமாரபுரம் படுகொலையை பதிவு செய்கிறார். இது விடயம் தொடர்பில் அனுராதபுரம் மேல் நீதிமன்ற ஜூரர் குழாம் ராணுவ வீரர்களை விடுதலை செய்து வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடொன்றை செய்தார். குறித்த மேன்முறையீட்டில் பிரதிவாதிகள் அவர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு குற்றவாளிகளாக காணப்படுவதற்கு நியாயமான சந்தேகத்துக்கப்பால் மனுதாரர் தரப்பில் நிரூபிக்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவித்து விடுதலை செய்யும் அனுராதபுரம் மேல் நீதிமன்ற ஜூரர் குழாமின் தீர்ப்பானது பாதிக்கப்பட்டோருக்கு முற்றிலும் அநீதி இழைப்பதாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் கொல்லப்பட்டவர்கள் ஈழத் தமிழர்கள் என்ற ஒரே காரணமே இவை அனைத்தையும் சிங்கள தரப்பு நிராகரிக்க போதுமான காரணமாகி போனது. நீதியற்று போன குறித்த கொடூரமான மனித படுகொலையில் கொலையுண்டு போன அத்தனை அப்பாவி tamil உறவுகளையும் ஈழத் தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் IBC Tamil வானொலி கனதியான வலிகளோடு நினைவேந்துகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன்.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் Facebook, Instagram, Twitter பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.